திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
செஞ்சுட்டா போச்சு.
இன்னைக்கு அடிக்கிற அடில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா ஏரியாக்கு வாயா.
ஏதோ ஏரியா
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இங்க எனக்கு போட்டிருக்காதுவும்.
என்னடா ஒருத்தன் ரெண்டு பேர் போறாங்க, வாங்க வாங்க வணக்கம் வைக்கிறான், மதிக்க மாட்டான். இங்க ஒருத்தன் போறான், வணக்கம் மதிக்க மாட்டான், சிரிக்க மாட்டான்.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி வாயமுறா குரங்கு. ஏன் இது வரைக்கும் உடச்சல பத்தாதா?
ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பீடி வாங்கிட்டு ஓடி.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அடியில வந்து நினைவு தூண் அமைக்கணும், அவருக்கு வந்து அவருடைய நினைவு தூணா வந்து பேனாவை வந்து அமைக்கணும்னு சொல்லி இவ்வளவு பொருள் செலவு பண்ணி சிலை வைக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன இருக்கு?
தம்பி, பேனாங்கிறது சின்னதா தானே இருக்கும். ஆனா அவங்க நூத்தி முப்பத்தி நாலு அடி உயரத்துல பேனாவை வைக்கிறாங்களே, அது பேனா தானா? அவங்க பண்ணின ஊழலோட கலங்கரை விளக்கமா? கலங்கரை விளக்கம் ஏன் வைக்கிறாங்க? கடலுக்கு போறவங்கள கரைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் கலங்கரை விளக்கம் வைக்கிறாங்க. இவருக்கு ஏன் நூத்தி முப்பத்தி நாலு அடியில பேனாங்கிற கலங்கரை விளக்கம் வைக்கிறாங்கன்னா, ஊழலிலேயே உலக சாதனை புரிஞ்ச ஐயா நான் இங்க தாண்டா இருக்கேன் அப்படிங்கறதுனாலதான் கலங்கரை விளக்கம் போல. திருவள்ளுவருக்கு ஏன் சிலை வச்சாங்கன்னா, அவரு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை எழுதினாரு, அதனால அவருக்கு சிலை வச்சாங்க. இவருக்கு நூத்தி முப்பத்தி நாலு அடி உயரத்துல சிலை வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? திருவள்ளுவரை விட இவர் உயர்ந்தவரா? ஊழல்ல உயர்ந்தவர். இவருக்கு சிலை வைக்கிறாங்க. யாரோட வரி பணத்துல வைக்கிறாங்க? ஏன் அப்பா வீட்டு வரி பணத்துல வைக்கிறாங்க? எங்களுடைய வரி பணத்துல வைக்கிறாங்க? மக்களுடைய வரி பணத்துல இவருக்கு ஏங்க சிலை வைக்கணும்? அந்த அளவுக்கு இவர் என்ன தமிழ்நாட்டுல என்ன செஞ்சுட்டு போனாரு? எங்க ஐயா கல்வி கண் திறந்த காமராஜருக்கு சிலை வைக்கலாம், நினைவு சின்னம் வைக்கலாம். ஏன்னா அவர் எங்களெல்லாம் படிக்க வச்சாரு. அவருக்கு நோட்டு பேனாவை நினைவு சின்னமா வைக்கலாம். இவரு எங்க மக்களை குடிக்க வச்சாரு. அவருக்கு நீங்க சிலை வைக்கணும்னா ஒரு குவார்டர் பாட்டில சிலையா வைங்க.
மலையாளம் பேசிட்ட.
திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும்.
மு க ஸ்டாலின் பிறந்தது மார்ச் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஏன் பிறந்தாருன்னு கேட்டா அது தமிழ்நாட்டு மக்களோட சாபக்கேடுன்னு சொல்லலாம். ஆனா தமிழ் தமிழ்னு மார்த்தட்டிக்கிற குடும்பத்திலிருந்து வந்தவருக்கு ஏன் தமிழ் பேர் வைக்கலன்னு கேட்டா நம்மளை வேக்க வைக்கிற மாதிரி அவர் சொல்ற பதில்,
ஆனால் நான் பிறந்தப்போ ஸ்டாலின் ரஷ்ய நாட்டில் மறைந்தார் என்ற செய்தி வந்துச்சு. அப்போ அதுக்கு இரங்கற் கூட்டம் கடற்கரையில் நடந்துகிட்டு இருக்கு. கலைஞர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அவரிடத்துல ஒரு துண்டு சீட்டை கொண்டு போய் கொடுத்தாங்க. என்னன்னா, உங்களுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான்னு. அதை படித்த உடனே எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், இது ஸ்டாலினுடைய இரங்கல் கூட்டமாக இருக்கிற காரணத்தால் என்னுடைய மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் சூட்டுகிறேன் என்று கலைஞர் அவர்கள்.
Okay, factual check. இவர் பிறந்தது மார்ச் ஒன்னாம் தேதி. ரஷ்ய தலைவர் ஸ்டாலின் இறந்தது மார்ச் அஞ்சாம் தேதி. சோ இவர் சொல்றதுல எவ்வளவு உண்மை இருக்கும்னு பார்க்கலாம். இவர் சொல்ற கதைப்படி இவர் பிறக்க போறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே கருணாநிதி அவர்களுக்கு ரஷ்ய தலைவர் சாக போறாருன்னு தெரிஞ்சிருக்கணும். இல்ல ஏதோ ஒரு போராட்டத்துக்கு மார்ச் ஒன்னாம் தேதி போன திரு கருணாநிதி அவர்கள் நாள் கிழமை தெரியாம நாலு நாள் அந்த போராட்டத்திலேயே உட்கார்ந்திருக்கணும்.
உள்ளபடியே எனக்கு ஐயா துரை அப்படிதான் பேர் வைக்க நினைச்சாரு. ஐயான்னா தந்தை பெரியார், துரைன்னா அண்ணாவுக்கு பக்கத்தில் வரக்கூடிய அந்த எழுத்து, அந்த துரை. ஆக அந்த ஐயா துரைன்னு தான் பேர் வைக்க நினைச்சாரு.
இல்ல ஸ்டாலின் பிறந்த உடனே அவர் காலை பிடிச்சி கவுத்து பார்த்து இது ஜென்மத்துக்கும் உருப்படாத ஒரு மூஞ்சு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். உருப்படாத இந்த தத்திக்கு எதுக்கு அண்ணாவோட பேரை வச்சு அவரை அவமதிக்கணும்னு நினைச்சிருப்பாரு. நாலு நாள் கழிச்சு ஜோசப் ஸ்டாலின் இறந்த செய்தி கிடைச்ச உடனே சரி இது மூஞ்சில தான் தேஜஸ் இல்ல பேர்லயாச்சும் தேஜஸ் இருக்கட்டும்ட்டு இந்த ஸ்டாலினுக்கு அந்த ஸ்டாலின் பேரை வச்சிருப்பாரு. அப்படி இல்லைன்னா இது எல்லாமே வழக்கம் போல நம்ம ஸ்டாலினோட ஒரு உருட்டா தான் இருக்கணும். ஏதோ ஒண்ணு, மார்ச் ஒன்னு பிறந்துட்டீங்க, இன்னும் நீண்ட நாட்கள் நீங்க வளமா வாழ்ந்து எங்களை காலம் ஃபுல்லா சிரிக்க வச்சுட்டு இருக்கணும்னு தமிழ்நாடு மீம் கிரியேட்டர் சார்பா உங்களை மனம் மாற வாழ்த்துறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.